Hello friends, welcome to Delta Builders. நீங்கள் நம்ம ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
வீடியோ பொறுத்த முன்னாடி நம்ம Delta Builders நல்லா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் சிவில் சம்மந்தமாக வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சிமெண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குக்கும் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த சிமெண்ட் பார்த்தீங்கன்னா PCC, RCC, concrete work, brick work, plastering work, all civil ஒர்க்குக்கும் cement use பண்ணுவோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 260 மூட்டை தேவைப்படுது. ஒரு மூட்டையோட ப்ரைஸ் வந்து 400 ரூவான்னு வச்சுக்கிட்டோம்னா டோட்டல் சிமெண்ட் பேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,04,000 வரைக்கும் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான மெட்டீரியல் ரிவர் சாண்டு, அப்படின்னா எம் சாண்டு. நம்ம இது ரெண்டுத்தில் எது வேணுமோ யூஸ் பண்ணுவோம். அதனால் ரெண்டுத்துக்குமே கால்குலேஷன் போட்டிருக்கேன். இந்த ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணால் 13 யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் 6000னு வச்சுக்கிட்டோன்னா யூனிட் மொத்தம் 78,000 ஆகும். அப்படி இல்லை நம்ம எம் சாண்டாக யூஸ் பண்ணோன்னா எம் சாண்டு மொத்தம் 9 யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,45,000 ஆகும். பி சாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்போ 4 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 24,000 வரைக்கும் ஆகும். அடுத்து இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்ம முக்கியமான மெட்டீரியல் அக்ரிகேட்டு. இந்த அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா முக்கா ஜல்லியும் ஒன்றரை ஜல்லியும் யூஸ் பண்ணுவோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த முக்கா ஜல்லி இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணால் மொத்தம் 8 யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29,600 ஆகும். ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டரை யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,500 ரூவா வரைக்கும் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான மெட்டீரியல் ஸ்டீலு. இந்த ஸ்டீல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம ரூஃபுக்கு, காலமுக்கு, பீமுக்கு, எல்லா ஒர்க்குக்கும் இந்த ஸ்டீல் யூஸ் பண்ணுவோம். 8 mm, 10 mm, 12 mm, 60 mm வரைக்கும் யூஸ் பண்ணிப்போம். மேட்டு, காலம், பீம், ரூஃபு, சன்செட், லிண்டில் எல்லா ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2500 கிலோ தேவைப்படுது. ஒரு கிலோ 75 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா மொத்தம் 1,87,000 வரைக்கும் இந்த ஸ்டீல் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான மெட்டீரியல் பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எல்லா ஒர்க்குக்கும், மேசன் ஒர்க்கு, பேரப்பெட் வால், பேஸ்மெண்ட்டுக்கு எல்லா ஒர்க்குக்கும் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். மொத்தம் இந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 12,500 கல் தேவைப்படும். ஒரு கல்லோட விலை 7 ரூபா 50 பைசான்னு வச்சுக்கிட்டோம்னா டோட்டலாக கல்லோட விலை 94,000 ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கிராவல். இந்த கிராவல் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டில் ஃபில் பண்ணுவோம். பேஸ்மெண்ட் ஹைட்டு 5 அடிக்கு மேலே இருந்ததுன்னா ரெண்டு லேயராக ஃபில் பண்ணிக்கணும். இதில் நம்ம 3 அடி ஹைட்டு பேஸ்மெண்ட் போட்டிருக்கோம். இந்த கிராவல் பார்த்தீங்கன்னா இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு மொத்தம் 12 யூனிட் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 15,000 வரைக்கும் ஆகும். அடுத்து நம்ம இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு நம்ம எலக்ட்ரிக்கல் அண்டு ப்ளம்பிங் மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படுங்கிறத இப்போ பார்ப்போம். எலக்ட்ரிக்கல் அண்டு ப்ளம்பிங் மெட்டீரியல் வந்து நான் டோட்டல் மெட்டீரியல் 500 ஸ்கொயர் ஃபீட்னு டோட்டலாக சொல்லியிருக்கேன். லம்சம் அமௌண்ட்டாக மொத்தம் பார்த்தீங்கன்னா 75,000 வரைக்கும் ஆகும். அடுத்து நம்ம ஃபினிஷிங்கில் யூஸ் பண்ணுற பெயிண்டிங் மெட்டீரியல் மட்டும் இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த பெயிண்டிங் மெட்டீரியல் 35,000 வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் ஆகும். ஃபைனலாக நம்ம இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடுக்கு நம்ம வுட் ஒர்க்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுதுங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த வுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா விண்டோ ஃப்ரேமு, டோரு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். மொத்தம் இந்த ப்ரைஸ் வந்து 65,000 வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டைல்ஸு, கிரானைட், கடப்பா. இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் இந்த மூணு மெட்டீரியல் சேர்த்து பார்த்தீங்கன்னா 40,000 வரைக்கும் நம்ம பை பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஃபைனலாக இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரக்சரல் ஒர்க்குக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு 5,07,100 ரூவா ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஒர்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்த மெட்டீரியல் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 2,15,000 வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் ஆகும். டோட்டலாக இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் வீடை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு cement, sand, aggregate, wood work, tiles, granite, plumbing, electrical material எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7,22,100 ரூவா ஆகும். இந்த 7,22,100 நம்ம 500 ஸ்கொயர் ஃபீட்டால் டிவைட் பண்ணோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1444 ரூபா வருது. இப்போ இந்த 1444 ரூபாயை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணோன்னா 1450 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் வரும். இந்த மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இது ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு டிஃப்ரென்ஸும் வரும்.
மேலும் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் அதையும் வந்துட்டு எங்ககிட்ட கேளுங்க. தாராளமாக நாங்கள் வந்து அதை கிளியர் பண்ணுறோம்.